மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 84. பிளந்து போதல். ஆயத்து 1 முதல் 25 வரை. வானம் பிளந்து விடும்போது தன் மீது கடமையாக்கப்பட்டுள்ள நிலையில் தன் இறைவனின் கட்டளைக்கு அடிபணியும் போது, இன்னும் பூமி விரிவாக்கப்பட்டு அது தன்னிலுள் உள்ளவற்றை வெளியாக்கி அது காலியாகி விடும்போது, தன் மீது கடமையாக்கப்பட்டுள்ள நிலையில் தன் இறைவனின் கட்டளைக்கு அடிபணியும் போது, மனிதனே, நிச்சயமாக நீ உன் இறைவனிடம் சேரும் வரை முனைந்து உழைப்பவனாக உழைக்கின்றாய், பின்னர் அவனை சந்திப்பவனாக இருக்கின்றாய். ஆகவே எவனுடைய செயல் குறிப்பு அவனுடைய வலது கையில் கொடுக்கப்படுகின்றதோ அவன் சுலபமான விசாரணையாக விசாரிக்கப்படுவான். இன்னும் தன்னை சார்ந்தோரிடமும் மகிழ்வுடன் திரும்புவான். ஆனால் எவனுடைய செயல் குறிப்பு அவனுடைய முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுகின்றதோ அவன் கேடுதான் என கூறியவனாக அவன் நரகில் புகுவான். நிச்சயமாக அவன் தன்னை சார்ந்தோருடன் மகிழ்வோடு இருந்தான். நிச்சயமாக தான் மீளவே மாட்டோம் என எண்ணியிருந்தான். அப்படியல்ல, நிச்சயமாக அவனுடைய இறைவன் அவனை கவனித்து நோக்குகிறவனாகவே இருந்தான். இன்னும் அந்தி செவ்வானத்தின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன், மேலும் இரவின் மீதும் அது ஒன்று சேர்ப்பவற்றின் மீதும் பூரண சந்திரன் மீதும். நீங்கள் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு நிச்சயமாக உயர்வீர்கள். எனவே அவர்களுக்கு என்ன, அவர்கள் நம்பிக்கை கொள்வதில்லை. மேலும் அவர்களிடத்தில் குரானை கொண்டு வழிகாட்டப்பட்டால் அவர்கள் நேர் வழி பெறுவதும் இல்லை. அன்றியும் நிராகரிப்பவர்கள் அதை பொய்ப்பிக்கின்றனர். ஆனால் அல்லாஹ் அவர்கள் மறைத்து வைப்பதை நன்கு அறிகின்றான். அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையைக் கொண்டு எச்சரிப்பீராக. எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களைத் தவிர அவர்களுக்கு முடிவே இல்லாத நற்கூலி உண்டு. அல்ஹம்துலில்லாஹ்.